ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம கருத்து போன வெள்ளி நகைகளை எப்படி கடையில் கொடுத்து பாலிஷ் போடாமல் வீட்டில் வந்து பளபளன்னு நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொலுசு வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொலுசு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிக்கடி வந்து நல்ல கருப்பாக மாறிடும். இந்த கொலுசு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட ரெகுலர் யூஸ் கொலுசு தான். ஆனால் இது வந்து நான் வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்குமே க்ளீன் பண்ணலை. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை மட்டுமே யூஸ் பண்ணி அழகாக வந்து பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பழைய கடாய் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற டைமில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்த டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து அதோட டிகாஷன் எல்லாமே நல்லா அந்த தண்ணியில் இறங்கி வரும். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். பேஸ்ட் வந்து சேர்த்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணும்போது உங்களோட கொலுசு வந்து டக்குன்னு நிமிஷத்தில் பளிச்சுன்னு ஆகிடும். நல்லா அந்த அழுக்கு எல்லாமே விட்டு வரும் உங்களுக்கு. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே அந்த தண்ணியோட வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா பேஸ்ட் வந்து அப்படியே கட்டியாகவே நின்றுடும். ஸோ கரண்டி வச்சு நல்லா அந்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி கலந்து விட்டிங்க அப்படின்னா தான் நல்லா வந்து அது மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா இந்த மாதிரி வந்து நுர பொங்கி உங்களுக்கு வந்து கொதிச்சு வரும் பாருங்கள். அந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொலுசை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வெள்ளி பொருட்கள் எது வேணும்னாலும் க்ளீன் பண்ணலாம். நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறதுனால உங்களோட வெள்ளி பொருட்கள் வந்து ஏதாவது டேமேஜ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் கொலுசை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வரைக்கும் அந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா பொங்கி கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் கொதிச்சதுக்கு பிறகு நீங்கள் வந்து அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா தாராளமாக ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொங்கி மேலே எழுந்து வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து அடுப்பை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அடுப்பில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அந்த தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கை வச்சு க்ளீன் பண்ணுற அளவுக்கு சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து கொலுசை மட்டும் தனியாக எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து நல்லா கொதிச்சிருக்கிற டைம்லேயே இந்த கொலுசு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து கலர் நல்லா மாறி வந்திருக்கு. அதாவது இந்த கருப்பு கரை வந்து நல்லாவே போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்துடுச்சு. இந்த டைமில் அந்த கொலுசு மட்டும் நம்ம வந்து தனியாக எடுத்துடலாம்.
இப்போது இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு அப்படி இல்லைன்னா கோல்கேட் எது வேணும்னாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஷாம்பு வந்து யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைனிங் கொடுக்கும். நம்ம வந்து கடைகள்லேருந்து வாங்கிட்டு வரும்போது நல்லா பளிச்சுன்னு ஒரு லுக் கொடுக்கும் பார்த்தீங்களா, ஷைனிங்காக அந்த மாதிரி ஒரு லுக் கொடுக்கும். ஸோ அதனால நான் இன்றைக்கி ஷாம்பு வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அந்த கொலுசுக்கு மேலே வந்து ஷாம்பு அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ஒரு பழைய ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி இதை வந்து நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செயின் செயினாக இருக்குது இல்லையா கொலுசு, இந்த மாதிரி மாடல் வந்து கொலுசு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக அதை வந்து டீல் பண்ணுங்கள். ரொம்ப ஹார்டாக நம்ம வந்து போட்டு தேய்ச்சிட்டோம் அப்படின்னா செயின் வந்து நமக்கு அறுந்து போயிடும். ஸோ அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இதை வந்து திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் அந்த மாதிரி ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து நிமிஷத்தில் க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி வந்து வெள்ளி பொருட்கள் நம்ம கடையில் கொடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறத விட வீட்டில் வந்து நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சேஃபாகவும் க்ளீன் பண்ணலாம். அதே சமயத்தில் நம்ம பொருட்களும் வந்து எந்த விதமான ஒரு டேமேஜும் வந்து ஆகாமல் இருக்கும். ஸோ அழுக்கு எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தேய்ச்சி க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அதோட லுக் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கும் போது அந்த கொலுசோட கலர் வந்து எந்த அளவுக்கு இருந்தது, ஸோ இப்போ வந்து காட்டும்போது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த கொலுசை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் காமிச்சேன் இல்லையா, அந்த ஃபோட்டோ வந்து சைடில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அப்படி இருந்த கொலுசு இந்த மாதிரி எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி புதுசு போல் மாற்றிட்டோம்னு சொல்லிட்டு நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.